ஐயா டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை வணங்கி, தலைவர் திரு கோவையார் அவர்களே, வழக்கறிஞர் திரு வெங்கடேசன் அவர்களே, திரு கணேச மூப்பனார் அவர்களே, இணை பொதுச் செயலாளர் திரு அன்புதுரை அவர்களே, திரு செந்தில்குமார் அவர்களே, இளைஞரணி செயலாளர் திரு ராம் அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் திரு சண்முகம் அவர்களே, salem கிழக்கு மாவட்டத்தின் கண்ணன் அவர்களே, இந்த நமது பார்க்கவ குலத்தின் அனைத்து நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, என் உயிருக்கும் மேலான என் சொந்தங்களே, உங்களோடு பேசுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்னா எல்லற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு காலையில் ஐயா ஹோட்டலில் ரிசீவ் பண்ணிட்டு வந்ததுலேருந்து இங்கே வந்த வரவேற்பு வரைக்கும் உங்களுடைய உணர்ச்சியை பார்க்க முடிஞ்சுது. நேரம் கடந்து உங்களுக்கெல்லாம் பசி இருக்கிறது, பசிக்குதுன்னு அங்கே 300-400 பேர் அங்கே போய் ஐயாவோட குரலை கேட்க சாப்பிட்டு வந்து உட்காருன்னு வெயிட் பண்ணுறவங்களும் எனக்கு தெரியுது. உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறது, உண்மையிலே பாராட்டத்தக்க ஒன்றுதான். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இங்கே வச்சிருக்கிற படத்தை பெரியவங்கெல்லாம் பேரை சொன்னீங்க. ரொம்ப நிச்சயமா வரலாற்றில் parkavan என்பது எப்படி சூரியனை மறைக்க முடியாதோ ஒரு பார்க்கவனை மறைக்க முடியாது என்பதை நாம் உறுதியோடு கூற முடியும். ஆனா அப்பப்ப என்ன ஆகுதுன்னா இரவு பகல் மாறி போகுது. என்னவோ தெரியும், நம்ம ஆளுங்க சொந்தங்களுக்கு நல்லாதான் கூட்டம் கூடுறீங்க, உணர்ச்சி பூர்வமா இருக்கணும், உரிமையோட இருக்கணும். உங்களுடைய சக மனிதர்களை, நம்ம சக பார்க்கவனை ஒருவருக்கு ஒருவர் போட்டியோடு பார்க்காமல் ஒருவருக்கு ஒருவர் தோள் கொடுத்து அவங்கள வந்து நம்மெல்லாம் தூக்கி பிடிச்சோம்னா போதும். அவங்க நிலையில எந்த நிலையில இருக்கிறாங்களோ அந்த நிலையில உழைப்பாளிகளாக, விவசாயிகளாக, கடை வைத்திருப்பவர்களாக, இல்ல என்ன ஒரு வாத்தியாரா இருந்தா கூட முன்னுரிமை, தகுதியின் அடிப்படையில் முன்னுரிமை கொடுத்தாலும் 2 பேர் இருக்கிறார்னா அதுல ஒரு ஆள் பார்க்கவனா இருந்தா முதல்ல கூப்பிடு, வா வா தம்பி மேலே ஏறு, அதற்கு வழி பண்ணுங்க.
நான் எத்தனையோ இடங்களுக்கு போயிருக்கிறேன். 8 வருஷமா தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அது ஐயா தேவர் ஐயா மேல உள்ள பாசத்தினாலையும் மரியாதையினாலையும். என்ன சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, பார்க்கவ குலத்தை விட அங்க அண்ணன் ஓட்டுறாரு. அப்படி கிடையாது. எந்த குலத்தில் எது நல்லா இருந்தாலும் எடுத்துக்க வேண்டியது நமது கடமை. ஐயா பாரிவேந்தர் அவர்கள் தேவர் என்ன சொன்னாரோ அதை அவருக்கு பின்னால் வாழ்ந்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார். நம் மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அவங்களுக்கு நான் போவேன், ஒவ்வொரு வாட்டியும் நான் போறேன். 8 வருஷமா பெண்கள் அவருடைய குரு பூஜை அன்னைக்கு அந்த உணர்வு எப்படி இருக்கு தெரியுமா? உண்மையிலே சொல்றேன், நானும் ஒரு parkavan தான். என்னை மறந்து விடுகிறேன், என்னை மறக்க வைக்கிறார்கள். நம்ம மனுஷங்க எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் சங்கத்துல பிரிஞ்சு கிடந்து சங்கம் எத்தனை பேர் வேணாலும் ஆரம்பிச்சுட்டு போயிடும். அந்த காலத்துல இருந்து இப்ப இத்தனை பேரை நம்ம பொதுச் செயலாளர் படிச்சார் பேரெல்லாம், இத்தனை வருஷம் இத்தனை பேர் இருந்தாங்கன்னு. ஆனா நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? யார் வேணுமானாலும் சங்கம் ஆரம்பியுங்கள். இன்றைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல மனிதர், கல்வியால் உயர்ந்தவர், மருத்துவத்தால் உயர்ந்தவர், மக்களுக்கு பொதுநலன் போய் சேர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரே தலைவர் ஐயா டாக்டர் பாரிவேந்தர். இது என் மக்களுக்கு தெரியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், எல்லாருக்கும் தெரியுது. ஆனா உணர்வை அன்பா வீட்டுல வச்சு காட்டுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் திரும்ப போல அடங்க மறு அத்து மீறு அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். அன்பாயிரு, பண்பாயிரு, சிறப்பாயிரு, 4 பேருக்கு 4 கல்வி வழங்கு, மருத்துவம் கொடு, வாழ்ந்து காட்டு, ஒரு தியாகியாக வாழ்ந்து காட்டுன்னு எண்ணின மக்களை சொல்வதற்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கின்றது. ஆனா ஐயாவை பார்க்கும்போது, ஐயா வந்தார், பஞ்சபூர் மாநாட்டுக்கு வந்தாரு. இத்தனை மாநாடுகளை பார்த்து, பார்க்கவனின் எழுச்சியை பார்த்து தன்னை மறந்து உங்களோடு வந்திருக்கிறார். நாம் கண்டது என்ன? இந்த பார்க்கவ குலத்துக்காக அரசியல் கட்சியை துவங்கினார். வேற எதுக்கு அவர் வந்து துவங்குறாரு?
துவங்கினால என்ன பிரச்சனை? எல்லா இடத்துலையும் பிரச்சனை. தனிப்பட்ட முறையில் அவர் வளர வேண்டிய உயரத்தை எட்டவில்லை என்பது எனது கருத்து. ஏன்னா கட்சி துவங்கினாலேயே எதையுமே அவரால் இப்ப இந்த இருக்கின்ற ஆட்சியில பண்ண முடியல. ஏன் என்ன நடந்தது? கலைஞர் வந்தார், என்ன நடந்தது? ராமச்சந்திரா மருத்துவமனையை அரசுடைமையாக்கினார். ஏன் என்ன காரணம்? எம்ஜிஆரோடு இருந்த ஒரே காரணம். இதே ஒரு கிறிஸ்துவ கல்லூரியோ இல்ல ஒரு இஸ்லாமியர் கல்லூரியோ எடுத்திருக்க முடியுமா? முடியாது. அவர் வந்த உடனே எடுத்தாங்க. திருப்பி அவர் அந்த காலேஜை பெறத்துக்குள்ள படாது பாடுபட்டார். இன்றைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம இடங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, ஐயா வந்து கட்சி ஆரம்பிச்சதே தன்னுடைய காலேஜெல்லாம் காப்பாத்திக்க, நிறுவனத்தெல்லாம் காப்பாத்திக்கன்னுவாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை, அனைத்தும் பொய். அந்த நேரத்தில் எல்லாரும் யார் பார்த்தாலும் ஐயா அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? பாரிவேந்தர் எங்க ஆளுப்பா, அவர் நம்ம கட்சிக்காரர் இருப்பார்னாங்க. ஆனா கட்சி என்று வந்தவுடன், சங்கம் என்று ஜாதியை எடுத்தவுடன் என்ன சொல்றாங்க? இல்ல அவரை போட்டு பாத்திர வேண்டியதுதான், அவருக்கு எங்கெங்க குடைச்சல் கொடுக்க முடியுமோ குடைச்சல் கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையில இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு இருக்கின்றது. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. இது மாதிரி பல மடங்கு சாதனைகளை நாங்கள் புரிவோம். ஆனால் எல்லாத்துக்கும் மேல வந்த நோக்கம் என்ன? அரசியலுக்கு வந்த நோக்கம் நாங்கள் மந்திரி ஆவதற்கோ இல்லை முதல்வர் ஆவதற்கோ இல்லை கிடையாது. இந்த சமுதாயத்தை வலுப்படுத்த வந்தார் ஐயா பாரிவேந்தர். ஒருவன் வந்து பதவிக்கு வந்துதான் செய்யணுங்கிற எண்ணம் கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த எனக்கு தெரிந்த 60 ஆண்டு பயணத்துல ஐயா வாழ்ந்திருக்கக்கூடிய காலத்துல எத்தனை பார்க்கவர் பயன்பெற்றிருப்பாருங்க நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. மருத்துவமா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், நீங்க சொல்ற சேவை அனைத்திலும் ஐயா மாதிரி ஒரு பண்றதுக்கு ஒரு நல்ல எண்ணமும் ஒரு குணமும் கொண்டவரை திருப்பி நீங்க கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஐயா காலத்திலேயே ஐயாவுடைய லட்சியம் என்ன தெரியுமா? நான் வந்து எங்கிட்ட சொல்லுவாரு, இந்த அரசியல் கட்சி நான் துவங்கிட்டேன், எனக்கு அப்புறமும் இந்த அரசியல் கட்சி பயணிக்கணும். அது அப்படி பயணிக்கணும் இந்த கட்சியின் முதுகெலும்பாக பார்க்கவர்கள் தான் வர வேண்டும். நான் சொல்வது எளிது, ஆனால் நீங்க வரணும். இதே நான் இன்னொன்னு சொல்றேன், இந்திய ஜனநாயக கட்சியில இருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, ஒன்னும் இல்ல, ஐயா பெரம்பலூர்ல எம்பியா இருக்காரு.
அங்க 4 எம்எல்ஏ வந்து திமுக எம்எல்ஏ அருமையா நேரு அவர்கள் ட்ரீட் பண்றாரு. அவர் எம்பி பதவி போன உடனே அந்த உடையாரை எப்படி ட்ரீட் பண்றாருன்னா, எம்எல்ஏ காணவில்லை, நமக்கு தெரியுது. ஆனா நீங்க வந்து எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க பாதுகாப்பா இருக்கிறோம், நம்ம ஒரு வேலையில இருக்கிறோம், இல்லைன்னா ஒரு கடை கண்ணி வச்சிருக்கிறோம், இல்லை ஒரு தொழில் செய்யறோம் பாதுகாப்புன்னு. அப்படி இல்லை. நமக்கு ஒரு சமுதாயம் துணை நிற்க வேண்டும், அந்த சமுதாயம் வலுவாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நீங்க நாடார் சமுதாயத்தை பாருங்க, தேவர் சமுதாயத்தை பாருங்க, எந்த சமுதாயமா இருந்தா என்ன பாருங்க, ஒத்துமையா இருக்கிறாங்க. எத்தனை பேர் வேணா சங்கம், 4 சங்கம் 2 சங்கம் புதுசு புதுசு ஆரம்பிச்சு ட்ரை பண்றாங்க. அதை பத்தி கவலைப்படாதீர்கள். நிறைய பேர் இங்க வந்து சொல்றாங்க, இங்க வந்து இணைக்க சொல்லு, அங்கிருந்து இங்க வந்து இணைக்க சொல்லுன்றாங்க. நான் சொல்றேன், எந்த சங்கத்தையும் இணைக்க வேணாம். அங்க இருக்கிற உங்கள் உறவினர்களை, என் தம்பி தங்கைகளை, அன்பு சொந்தங்களை இந்த சங்கத்திலே சேர சொல்லுங்கள். அவர்கள் அங்கேயே இருக்கட்டும். எனக்கு யாரை பத்தி கவலை கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன செய்ய போறோம், நாம உறுதியா இருக்கிறோமா, நம் தலைவன் கரெக்டா இருக்காரா, நம் தலைவன் சொல்றது ஐயா பாரிவேந்தரை. இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க போய் பாருங்க. நீங்க நான் யார் பேரையும் எடுத்து சொல்ல விரும்பல. 3-4 சங்கங்கள் இருந்தாலும் அந்த சங்கங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது பாருங்க. நான் எந்த சங்கத்தையும் திட்டத்துக்கு வரல. உங்களுக்குரிய வலிமை, அந்த வெறும் ஒரு அந்த வலிமையை ஸ்ட்ராங்கா இருக்கணும். நான் பார்த்துட்டு வந்து சொல்றேன், நான் மற்ற சங்கங்களை பார்த்துட்டு வந்து சொல்றேன். அதே போல வந்து ஒரு இப்ப சொல்றாங்க, நம்ம ராஜராஜ சோழனை பத்தி பேசுறோம், அவருக்கு ஒரு சமாதி அமைக்க நம்ம ஏன் செய்யக்கூடாது, சமாதி உடைஞ்சிருக்குதுன்றாங்க. எடுத்து செய்வோம். ஆனால் இதற்கெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் முன்னே வர வேண்டும். உணர்ச்சியோடு வரவேற்பு கொடுத்தால் பத்தாது. நம்ம வந்து அதை மீறி இந்திய ஜனநாயக கட்சியும் சங்கமும் ஒன்றிணைந்து அவர்கள் பயப்படணும். மற்ற கட்சிக்காரங்களா இல்ல, மற்ற கட்சியில் நம்ம udayar இருந்தா கூட இந்திய ஜனநாயக கட்சி அவருக்காக குரல் கொடுக்கும், அவர் இல்லைன்னா இந்த கட்சியில ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு நிலையை நாம உண்டாக்கணும். ஐயா யார கை காட்ட இருந்துட்டு போறாரு. சப்போஸ் ஆப்போசிட் கட்சியிலேயே ஒருத்தர் இருக்கார், நான் சொல்றேன், இப்ப நம்ம போட்டி இல்லை, அந்த தொகுதியில நம்ம udayar ஒருத்தர் நிற்கிறாருன்னா நம்ம அவங்க ஜெயிக்க வைக்கிறதுல உறுதியா இருக்கணும். எனக்கு அதுல மாற்றம் வர மாட்டேன். ஆனால் நமக்கு அந்த உறுதி இருக்கிறதா, நமக்குள்ளே வேற்றுமை இருக்கிறதா, அதெல்லாம் கலைஞ்சிடணும். நல்லா சிந்திச்சு இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனும் பார்த்தா எல்லாருமே இப்ப கல்விங்கிறது எல்லாருமே பெற்றுட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருமே BE, BTech, polytechnic, +2 முடிச்சுட்டுன்னு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு மேலே வளரணும்னா நம்மளுடைய சங்கம் மிக வலிமையாக வர வேண்டும். இன்னும் அந்த வலிமை வந்து பார்த்தீங்கன்னா எதிரில் இருக்கிறவனுக்கு பயத்தை உண்டாக்கணும் நல்ல வகையில். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா ஈசல் மாதிரி கூட்டிட்டாலே அந்த கூட்டமே அவனை வந்து ஒரு பாதுகாக்கும். நம்ம அந்த மாதிரி ஒரு ஏதோ அவனுக்கு தானே பிரச்சனை, நமக்கு ஒன்றும் இல்லையே, பக்கத்து காட்டுக்கு பிரச்சனை எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைச்சாங்கன்னா நம்ம காடும் போச்சு. அதுதான் இன்னைக்கு நிலைமை. நான் டிசம்பரில் வந்து ஒவ்வொரு வாட்டியும் கிறிஸ்மஸ் விழாக்கு போவேன் அரண்மனைங்கிற ஊரில். என்ன ஒரு தன்னெழுச்சி கொண்டு குறைஞ்சது 12 ஒரு 6 மணிக்கு ஆரம்பித்தா காலையில் 6 மணி வரைக்கும் நடக்குது. 12 மணி நேரம் அந்த விழா நடக்குதுன்னா அவங்க ஒவ்வொருத்தரும் எப்படி ஒற்றுமையாக இருக்காங்க? ஏன் நம்ம மக்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது? நிச்சயமாக முடியும், அதில் சந்தேகமே இல்லை. அதே போல நம்ம தீர்மானம் வாசிக்கும் போது சில தீர்மானங்களை எல்லாம் வாசிச்சாங்க. அந்த தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா இந்த PCR ஆக்டை பற்றி சொல்கிறாங்க. PCR ஆக்டுங்கிறது நம்ம வந்து மற்ற சமுதாயத்துக்கு எதிரி அல்ல. ஆனால் அந்த PCR ஆக்டை அமெண்ட் பண்ணணும். அமெண்ட் பண்ணணும்னா நாம் இந்திய ஜனநாயக கட்சியும் நமது parkavakula munnetra sangamum சேர்ந்து இந்த இடத்துல நம்ம வெங்கடேசனுக்கும் நம்ம ஐயா கோவையாருக்கும் கணேச மூப்பனாருக்கும் ஒரு சின்ன ஆலோசனை கொடுக்குறேன். நாம கட்சி சார்பாக செய்ய நம்ம தயார். இணைந்து இந்த சட்டத்தை சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். என்னன்னு கொண்டு வரணும்? PCR ஆக்ட்ல யாரையும் கைது செய்யக்கூடாது, விசாரித்து தவறு இருந்தால் ஆக்ஷன் எடு. எதுக்கு வந்து பண்றாங்க? ஆகும்னா நம்ம ஆளுங்களையும் சரி, எந்த மத எந்த ஜாதியில இருந்தாலும் அவங்கள பூரா என்ன பண்றாங்க? நீ உடனே சொல்லிட்டான்னு சொன்னா அது எப்படி தெரியுது? உடனே அரெஸ்ட் வாரண்ட். இன்னைக்கு நம்ம சமுதாய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியும். அதை சட்ட திருத்தம் கொண்டு வர்றதுக்கு பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கும் அசம்பிளியில பேசுறதுக்கும் நமது எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் வர வேண்டும். அதை விட இன்றே இல்லை வரும் வாரத்தில் ஒரு கோர்ட்ல போட்டு ஒரு ரிட் பெட்டிஷனோ அதற்குரிய முறையான என்ன கோர்ட்ல ஒரு தாக்கல் செய்து அதுக்குரிய சட்ட திருத்தம் வேண்டும் என்று கோர்ட்ல கேட்க ஆரம்பிக்கலாம். கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கண்டிப்பா இதை எடுத்து செஞ்சோம்னா மக்கள் எல்லாம் நம்ம மட்டும் இல்ல அனைத்து சமுதாயமும் சந்தோஷப்படுவாங்க. இந்த ஒரு மனிதர் குலம் காக்கப்படும். சும்மா ஒருத்தர் போற போக்குல வந்து எதையான திட்டிட்டு போயிட்டான், என்னை சொல்லிட்டு போயிட்டான்ற மாதிரி இல்லாமல் நாம் அனைவருக்கும் சமம், நாம் மற்றவருக்கு உதாரணமாக இருந்து, அதே போல ஐயா அவர்கள் ஆரம்பித்திருப்பது இந்திய ஜனநாயக கட்சி, தேசிய கட்சி, தொலைநோக்கு பார்வையோட தேசியமும் தமிழும் இரண்டும் ஒரே கண்ணுன்னு பார்த்தாரு. அந்த மாதிரி ஐயா பார்க்கிறது தொலைநோக்கு நோக்கு பார்வை. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அனைத்து சமுதாயத்தையும் அனைத்து ஒருவருக்கு ஒருவர் நண்பராக எடுத்து சென்று அவர்களுக்கு தேவையானவற்றையும் செய்தால்தான் கட்சி வளரும், சங்கமும் வளரும் என்று கூறி பேச வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.